திருமணமாகி முப்பத்தைந்து ஆண்டுகளில் நினைக்காத மனைவியை அவள் இறந்த இந்த மூன்று மாதங்களில் அதிகப்படியாக நினைத்து கொண்டிருக்கிறார் ராமலிங்கம். ஆரம்ப காலத்திலிருந்தே ராமலிங்கத்திற்கு மனைவி லக்ஷ்மி மீது எந்தவித ஈடுபாடும் இருந்ததில்லை. மனைவி என்பவர் தன் தேவைகளை நிறைவேற்றி சேவகம் செய்வதற்காக நியமிக்கப்பட்ட வேலையாள் என்ற நினைப்பில் தான் இத்தனை ஆண்டுகளும் வாழ்ந்திருந்தார். ஆனால் மனைவி இறந்த பின் இந்த மூன்று மாதங்களில் அவளை பற்றி நினைக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் அமைந்து மனைவியின் செயல்கள் ஒவ்வொன்றுக்கும் அர்த்தங்கள் புரிய ஆரம்பித்தன. அதிலும் இன்று அவருடைய மருமகள் நடந்து கொண்ட விதத்தை நினைக்கையில், நாம் ஏன் இன்னும் உயிருடன் இருக்க வேண்டும், நமக்கு சீக்கிரம் சாவு வந்துவிடக்கூடாதா என்று எண்ண துவங்கிவிட்டார் ராமலிங்கம். ராமலிங்கத்திற்கு உயர் இரத்த அழுத்தம் இருந்ததால் உணவில் பாதி உப்புதான் சேர்க்க வேண்டும் என்று கூறியிருந்தார் டாக்டர். அதனால் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக சமையலில் உப்பின் அளவை குறைத்து அப்பளம், ஊறுகாய், கருவாடு போன்ற உப்பு அதிகமான பொருட்களை தவிர்த்து அவரது இரத்த அழுத்தம் சீராக இருக்கும்படி வைத்திருந்தாள் லக்ஷ்மி. மதியம் மருமகள் சமைத்திருந்த மீன் குழம்பில் உப்பும் காரமும் சற்று தூக்கலாக இருந்தது. அதனால் பிரஷர் கூடிருமோ என்ற பயத்தால், ஏமா குழம்புல உப்பு கொஞ்சம் குறைச்சு போடக்கூடாதா என்றார். குழம்பை சாதத்துல பிரட்டி சாப்பிட்டா சரியாதான் இருக்கும், நீங்க ரசம் மாதிரி ஊத்தி சாப்பிட்டா உப்பு தூக்கலாதான் தெரியும் என விடுக்குன்னு கூறினாள் மருமகள். இதை கேட்டவுடன் ராமலிங்கத்திற்கு மனைவியின் நினைப்பு வந்தது. பார்த்து பார்த்து சமைத்தாலும் என்றாவது ஒரு நாள் சரியாக சமைக்கவில்லை என்றால் சாப்பாட்டு தட்டை தூக்கி எறிவார். அப்போது கூட எதுவும் பேசாமல் மௌனமாக கண்ணீர் விடுவாள் லக்ஷ்மி. என்ன செய்யறது, எதுவும் பக்கத்துல இருக்கிற வரை அதோட மதிப்பு தெரியாது. அது நம்மை விட்டு விலகிய பின் தான் அதோட அருமை தெரியும் என்று நினைத்து சாப்பிடாமல் இருந்து கை கழு கழுவினார். வீட்டில் இருந்தால் கோபத்தில் ஏதாவது பேச வேண்டி வரும் என்பதால் சட்டையை மாட்டி வெளியில் புறப்பட்டார். அப்போது உள் அறையில் மகனும் மருமகளும் பேசுவது ராமலிங்கத்தின் காதில் விழுந்தது. தேவி, அப்பாவுக்கு பிளட் ப்ரெஷர் இருக்குன்னு தெரியும்ல, அவருக்கு உப்பு கம்மியாக போட்டு சமைச்சு கிண்ணத்தில் எடுத்து வச்சுட்டு மீதி குழம்புல தேவையான உப்பை போடலாம்ல என்றார் மகன். என்ன விளாடுறீங்களா? கிண்ணத்துல அவருக்கு எடுத்து வச்சுட்டா நாளைக்கு நான் அளவு சாப்பாடு போடுறதா பேசுறதுக்கா? இந்த பேச்செல்லாம் என்கிட்ட வச்சுக்க வேணாம். வயசான மனுஷனுக்கு வாயையும் மனசையும் கட்ட தெரியணும். இல்லைன்னா அவருக்கு மட்டும் இல்லை நமக்கும் சேர்த்துதான் இம்ச என்றாள். தேவியின் பேச்சு மீண்டும் மனைவியை நினைவூட்டியது. நான் சாப்பிட்டு முடிச்ச பிறகுதானே பிள்ளைங்கள் கூட சாப்பாடு போடுவா. நான் வயிறார சாப்பிடணும் என்பதற்காக தான் அது மாதிரி நடந்துக்கிட்டான்னு புரிஞ்சுக்காம போயிட்டேனே என்று தன்னைத்தானே நொந்து கொண்டவர் வாசலில் இறங்கி நடந்தார். ராமலிங்கம் தன் மனைவியை ஒரு பொருட்டாக நினைத்ததும் இல்லை, மதித்ததும் இல்லை.
எந்த காரியம் என்றாலும் அதன் முடிவெடுக்கும் அதிகாரம் தனக்கு மட்டுமே உரியது என்ற மனப்பாங்கை கொண்டிருந்தார். மனைவி இருந்தவரை ராஜா மாதிரி வாழ்ந்தவருக்கு அவள் இறந்த பின் ஏற்பட்ட சறுக்கல் அதிர்ச்சியை தந்தது. சுய மரியாதையும் கௌரவத்தையும் இழந்து உணவுக்காக மகனை அண்டி வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டு ஏற்பட்டு விட்டதே. இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துதான் ஆகணுமா என்ற கேள்வி மனதில் இருந்தது. மனைவியின் நினைவுகளுடன் சுய பச்சாதாபத்துடன் கால் போன போக்கில் நடந்து சென்றார். சிவன் கோயில் போய் அமர்ந்தார். நினைவு தெரிந்த நாளிலிருந்து ஒரு நாள் கூட ராமலிங்கம் கோவிலுக்கு வந்தது கிடையாது. ஆனால் லக்ஷ்மியோ நாள் தவறாமல் கோவிலுக்கு போவாள். கோவிலில் நுழைந்தவுடன் மனதில் ஒருவித அமைதி ஏற்பட்டது. இந்த அமைதியை தேடிதான் லக்ஷ்மி தினமும் கோவிலுக்கு வந்தாளோ என நினைத்தார். ராமலிங்கம் எப்பொழுதும் யாருடனும் ஒத்துப்போக மாட்டார். தான் பிடித்த மூ முயலுக்கு மூன்று கால் என்னும் கொள்கை உடையவர். ஒரு முறை தான் வெளியில் சென்று வீட்டுக்குள் நுழைந்தை அறியாமல் மகள் பேசிக் கொண்டிருந்தாள். ஏமா, நீ அப்பாவுக்கு இப்படி பயந்து நடுங்குற? தைரியமா அவரை எதிர்த்து பேசுமா? நானா இருந்தா இந்நேரம் விவாகரத்து வாங்கிட்டு போயிருப்பேன் என்றாள். அதற்கு லக்ஷ்மி, உங்க அப்பா குணம் அவ்வளோதான், அவர்தான் என்னை புரிஞ்சுக்கல, ஆனா நான் அவரை நல்லா புரிஞ்சு வச்சிருக்கேன் என்றாள். ஆமா, என்னத்தை புரிஞ்சு வச்சிருக்கியோ, ஆனா ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, குட்ட குட்ட குனியறவனும் முட்டாள், குனிய குனிய குற்றவனும் முட்டாள் என்றாள் மகள். இதை கேட்ட ராமலிங்கத்திற்கு கோபம் தலைக்கேறி மகளை அடித்து விட்டார். தடுத்த மனைவியையும் விட்டு வைக்கவில்லை. இச்சம்பவம் நடந்ததிலிருந்து மகள் தன் தந்தையிடம் பேசுவதை நிறுத்திவிட்டாள். அவரும் அதை பற்றி கவலைப்படவில்லை. ஆனால் லக்ஷ்மி தான் இருவரையும் எப்படியும் பேச வைத்து விட வேண்டும் என்று பிரயத்தனம் செய்தாள். ஆனால் அவள் முயற்சி கடைசி வரை பலிக்கவில்லை. மனைவி இறந்த பின் ராமலிங்கத்தை யார் கவனித்துக் கொள்வது என்ற பேச்சு எழுந்தபோது மகள் மறுத்துவிட்டாள். வேணும்னா செலவுக்கு மாசம் மாசம் பணம் அனுப்புறேன், இதை செய்யறங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஆனாலும் அண்ணனோட சுமையில பங்கெடுத்துக்க விரும்புகிறேன், அதனால்தான் என்று கூறி சென்றவள் தன் அப்பாவிடம் இது நாள் வரை போனில் கூட பேசியதில்லை. மகள் தன்னிடம் பேசாமல் இருப்பது கூட அம்மாவை புரிஞ்சுக்காம அப்பா நடந்துக்கிறாரே என்கிற ஆற்றாமைதானோ என்ற எண்ணம் இப்பொழுது அவர் மனதில் ஓடியது. அச்சமயத்தில் யாரோ விசும்பி அழோ சத்தம் ராமலிங்கத்தின் நினைவுகளை கலைத்தது. கோவில் பிரகாரத்தில் அமர்ந்திருந்த ஒரு பெண்மணி தன் மகனிடம் அழுது கொண்டே பேசியது காதில் விழுந்தது. கண்ணா, உன் அப்பா ஏண்டா இப்படி இருக்கிறாரு? என்னால் பொறுத்துக்க முடியலடா. உங்க அப்பாவுக்கு முன்னாடி நான் போய் சேர்ந்துடணும், அப்பதான் என்னோட அருமை உங்க அப்பாவுக்கு தெரியும் என்றார் விசும்பிக் கொண்டே.
இவரை போலதான் என் லக்ஷ்மியும் அழுது புலம்பியிருப்பாளோ? அதனால்தான் சீக்கிரம் என்னை விட்டு போய்விட்டாள் போல. மனைவி உயிருடன் இருக்கும் வரையில் அவளை புரிந்து கொள்ளாததை நினைத்து ராமலிங்கத்திற்கு வருத்தம் ஏற்பட்டது. இனி எக்காரணத்துக் கொண்டும் சீக்கிரம் சாகணும்னு நினைக்கக்கூடாது. வாழும் ஒவ்வொரு நிமிடமும் என் மனைவி என்ற தெய்வத்தை நினைத்து உருகணும். இது அந்த தெய்வத்திற்கு நான் செலுத்த பிராயச்சித்தம் மட்டுமில்ல, நன்றி கடனும் என நினைத்தவராய் வீட்டுக்கு புறப்பட்டார். இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும் போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.